Welcome viewers to my next and, and interesting episode on G Krish T V. Kumbakonam in Tamil Nadu is known for its innumerable temples. It is also very famous for Kumbakonam degree coffee. In this episode, we will visit the hotel believed to be the first hotel to serve Kumbakonam degree coffee in nineteen fourteen. Please do join this visit and enjoy the Kumbakonam degree coffee. Thank you. இந்த உங்க கும்பகோணத்துல இதுதான் உங்க ஒரிஜினல் மங்களாம்பிகை ஹோட்டல் ஹோட்டல் மங்களாம்பிகை
சொல்லுங்க சார். ஒரிஜினல் மங்களாம்பிகா விலாஸ் இதான் சார். ஆமாம், ஸ்ரீ மங்களாம்பிகா விலாஸ் காஃபி ஹோட்டல்னு பேர் நம்மளுது.
விலாஸ். ஆக்சுவலி இது லோக இது வந்து லொகேஷன் கோவிலுக்குள்ளே சன்னதிலேயே இருக்கு.
லொகேஷன் வந்து கோயில் கும்பேசம்பல் சன்னதி. ஆமாம் சார்.
உங்க பேர் என்ன சார்?
என் பேர் குருமூர்த்தின்னு பேர். இங்கே கேஷியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
குருமூர்த்தி.
ஆமாம் சார்.
இது எப்போ துவங்கி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு சார்.
பதினாலு.
பதினாலு, நூற்றி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு சார்.
யாரு? நூத்தி ஒன்பது. யாரு இது?
இதனுடைய ஃபவுண்டர் சார் உங்களுக்கு ஹரிஹர ஐயர்னு பேர் சார்.
அதான் அந்த போட்டோ இருக்கா?
அது மேலே போட்டோவில் இருக்கார் பாருங்க, அவர் தான் சார் ஆரம்பிச்ச கடை இது.
ஹரிகர ஐயர்.
ஆமாம் சார்.
ஓகே,
இப்போ அவருடைய சன் சார் உங்களுக்கு ராஜகோபாலன்னு பேர் சார்.
சரி.
அலைஸ் ரமணி மாமான்னு சொல்லுவா.
ஆ, ஓகே
அவர் தான் சார் பார்த்துட்டு இருக்கார். அவர் சார்ட்டர் அக்கௌண்ட் ஆடிட்டர் சார்.
ஓகே.
ஆமாம், ஆ இங்கே தான் sir.
அவர் இங்கே தான் இருக்காரா?
Eighty years old sir. Eighty two years old.
Eight years old.
ஆமாம் ஆமாம்,
Okay okay. ஏன்னா கும்பகோணம் டிகிரி காஃபினாவே உங்க ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ்.
நம்ம ஹோட்டல் தான் சார் உங்களுக்கு. ஆமாம்.
அதை பத்தி ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா? எப்படி அது டிகிரி காஃபின்னா?
இல்லை சார், உங்களுக்கு டிகிரி காஃபினா சார் பால் வந்து சுத்தமான பாலாக இருக்கணும் சார்.
ஆ
அது வந்து டிகி டிகாஷன் வந்து ஃபர்ஸ்ட் டிகாஷன் சார் உங்களுக்கு.
ஆ ஆ அந்த டிகிரி எப்படி நீங்க?
ஆமாண்ணா. டிகிரிக்கு முன்னெல்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம் சார், பாலை வந்து டிகிரி போட்டு வாங்குறது சார் உங்களுக்கு. எப்படின்னா அந்த லாக்டோமீட்டர் ஒரு மீட்டர் இருக்கு. அந்த மீட்டரை போட்டு போய் தெரியும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
நாலரை டிகிரி, அஞ்சு டிகிரி, ஆறு டிகிரி அப்படின்னு காட்டும் சார் உங்களுக்கு.
ஆ
மினிமம் வந்து செவனுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லுவாங்க.
அந்த இது ஆ
அந்த இந்த உள்ள இறங்கும் உங்களுக்கு நீட்டா அப்படியே ரவுண்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஆ
இந்த நம்ம இதுல வந்து இந்த தராசுல வந்து இந்த பிளாஸ்டிக் தராசுல வந்து இந்த இது ட்ரெயின்ல அந்த மூட்டை போடும்போது எடை போடும்போது ஒரு தொங்குற மாதிரி தொங்கும் ஒண்ணு. ஸோ அதே மாதிரி நீட்டா இருக்கும் சார்.
ஆ ஆ ஆ
இந்த பாலை விட்டு என்ன பண்ணும், அது உள்ளுக்குள்ள அப்படியே இறங்கும். அது அந்த உள்ளுக்குள்ள பாதரசம் எல்லாம் இருக்கு சார்.
ஆ ஆ சரி,
அது போகும்போது உங்களுக்கு அந்த கல அந்த தெர்மாமீட்டர் மாதிரி லெவல் காட்டும் உங்களுக்கு.
Okay okay.
So அதை பேஸ் பண்ணி எடுத்தா அப்படியே டிகிரி காப்பி டிகிரி காப்பின்னு வந்துடும் சார்.
அப்போ ஆக்சுவலி கும்பகோணம் டிகிரி காஃபினா உங்க ஹோட்டல்ல இருந்தா ஸ்டார்ட் தான் ஸ்டார்ட் ஆச்சு.
நம்மள் தான் சார், நம்ம தான் போட்டுட்டு இருக்கோம் அது வரைக்கும்.
சரி, எனக்கு அப்புறமா நீங்க ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் காமிச்சீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ பண்ணுவோம் சார். உங்களுக்கு ஆல் ரைட், நான் போட்டு தர சொல்லுங்க சார்.
சரி, வேற என்ன உங்க ஹோட்டல் ஃபேமஸ்?
வேறு சார், நம்ம ஃபேமஸ் சார் உங்களுக்கு அடாவியல் சார்.
ஆ
வந்து டெய்லி அடாவியல் உண்டு.
ஆ
அப்புறம் வேறு சாட்டர்டே முட்டை சார் உங்களுக்கு இது போடுவா சார், அரிசி உப்புமா சார்.
ஓகே.
ஆமா, சாட்டர்டே அன்னைக்கு ஈவினிங் வந்து கொஸ்து சார். இந்த கும்பகோணம் கொஸ்துன்னு சொல்றது அது.
ஆ ஆ
அது ஒன்று போடுவோம். When every Wednesday sir morning வந்து கடப்பா சார்.
ஓ, கடப்பா.
கடப்பா சார்.
ஓகே. ஹோட்டல் திறந்து இருக்கும் நேரம் எப்படி?
ஏ சார், காலையில் வந்து செவன் தேர்ட்டி சார்.
ஆ
ஸோ காலைல ஏழரைலேருந்து சார் மணி பத்து பதினொன்று நாற்பது வரைக்கும் டிஃபன் ஓடும் சார்.
ஆ
கரெக்டாக ப பன்னெண்டு மணி பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு சாப்பாடை ரெடி பண்ணிட்டோம் சார்.
ஆ
மூணே கால் வரைக்கும் சாப்பாடு சார்.
ஓகே.
அப்புறம் சாயங்காலம் நாலரை மணிக்கு காஃபி, அஞ்சு மணிக்கு டிஃபன் ஆரம்பம், ராத்திரி ஒன்பதரைக்குள்ள.
ஆ அப்புறம் ஒன்பது வரைக்கும் டின்னர்.
ஆமாம் சார்.
ஓகே, சரி. வேற ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா?
வேற இதான் சார் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது இதான் சார்.
சரி.
வேற இந்த ஸ்பெஷல் வந்து degree coffee அரிசி
ஓ, தகவல் கொடுத்தவர் மிஸ்டர் குருமூர்த்தி, கேஷியராக வேலை செய்கிறாரு.
கேஷியர் பார்த்து.
இப்போ அவர் வந்து அப்புறமா எனக்கு கும்பகோணம் டிகிரி காஃபியை பற்றி எனக்கு சின்ன டெமான்ஸ்ட்ரேஷன் போட்டு காட்டுவார்.
ஃப்ரெஷ்ஷான பால் சார், ஃப்ரெஷ்ஷான பால்.
ம்
நீங்கள் கேட்கும் போது ஃப்ரெஷ்ஷாக பால் காய்ச்சி காஃபி போடுவோம். டிகாஷன் வந்து ஃபர்ஸ்ட் டிகாஷன், ஃபர்ஸ்ட் டிகாஷன் திக்கான பால், அதான் degree coffee ஸ்பெஷல்.
ம் டிகிரின்றது என்ன மீன் பண்றீங்க?
அதாவது சார், அந்த கால அந்த காலத்தில் சார் என்ன பண்ணுவோம் சார், பால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பாலுடைய அளவுக்காக பார்க்கறது சார். உங்களுக்கு அந்த லாக்டோமீட்டர் மீட்டர் இருக்கு சார்.
அது இருக்க இப்போ வச்சிருப்பாங்க, இப்போ கிடையாது.
இல்லை கிடையாது சார், அதெல்லாம் போயிடுது சார். அந்த சொசைட்டில தான் இருக்கும்.
ஆ.
அந்த ஆமாம், கூட்டுறவு சொசைட்டி இருக்கு பாருங்க, அதுல தான் அந்த அந்த பாலை எந்த போட்டு எவ்வளோ எவ்வளோ டிகிரி இருக்குன்னு போட்டு அது தகுந்த மாதிரி ரேட் போடுவோம் சார்.
ஓ, இப்போ ம் ம்
இப்போ அதெல்லாம் கிடையாது சார் நம்மள்ட்ட.
ஆ ஆ
ஸோ அதை நம்ம அந்த காலத்தில் நம்ம சொந்தமாக மாடு வச்சிருந்தாங்க இங்கே.
ஆ
அங்கேருந்து அப்போ என்ன பண்ணுவோம், போட்டு பார்ப்போம், அந்த அந்த மாடு இவ்வளோ நல்லா திக்கா கறக்குது, இந்த மாடு இவ்வளோ தின்னா கறக்குதுன்னு பார்த்து அதை போட்டு பார்த்து அதுலேருந்து பாலை வாங்கி போட்டு நம்ம வந்து காஃபி போட்டுருந்தோம் சார். அந்த அப்படியே டிகிரி காஃபி டிகிரி காஃபின்னு அப்படியே பழக்க வழக்கத்துல அப்படியே வந்துருச்சு.
ஓ, சரி சரி. Okay okay.
இப்போ நம்ம போடுறது ஃபுல்லாக பசும்பால் தான் சார் உங்களுக்கு, ஃபுல் பியூர் பசும்பால் சார் உங்களுக்கு.
பசும்பால்.
அவன் என்ன பண்ணுவோம் டேரக்டாக, அதனால இப்போ வந்து கேன் பால் வர்றது கிடையாது, அப்படியே கூலிங் வச்சு கொடுத்துட்றது எங்களுக்கு பியூர் பசும்பால்.
ஓகே ஓகே. அப்படின்னா கும்பகோணம் டிகிரி காஃபின்னா பசும்பால் தான் மெயின்.
பசும்பால் தான், பசும்பால் தான் அதுக்கு மெயினே இது. ஆமாம்,
ஓகே. ஆனாலும் இப்போ வந்து நம்ம சென்னை ஆவின் பாலை வச்சு பண்ணுறதும் ஆ
ஆவின் பாலும் போடலாம். பட் ஆவின் பால் போட்டால் இதனுடைய இது வராது சார்.
ஓகே, எஃபெக்ட் டேஸ்ட் கிடைக்காது.
ஆமா, அதனுடைய டேஸ்ட் கிடைக்காது உங்களுக்கு. ஆமா,
சரி சரி,
நீங்க எந்த இது இப்போ எல்லா பால்லையும் போடலாம் நம்ம, பட் வந்து இந்த டேஸ்ட்டும் வராது நமக்கு. வேற ஒன்று
ஓகே, சரி. இப்போ அவங்க அந்த டிகிரி காஃபி தான் பண்ணிட்டு இருக்காங்களா உங்க?
கண்டிப்பா பாருங்க சார், நல்லா பாருங்க, நல்லா கொதிக்க வைக்கணும் சார் முதல்ல. பாருங்க எப்படி அந்த எந்த அளவுக்கு பால் கொதிக்குதோ சார் அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும் சார். நமக்கு வந்து அந்த திக்னஸ் கொடுக்கும்.
ம் ம் ம்
ஆமா, நல்லா கொதிக்கணும் சார் பால் உங்களுக்கு. அதுவும் அந்த கிராஸ் இந்த டம்ளர்ல இந்த செட்டுக்கு பாருங்க, வட்டா செட்டு, இதுல சாப்பிடணும் சார் உங்களுக்கு அந்த டிகிரி காஃபியை.
ஆ ஆ
ஆமா,
அப்பதான் அந்த முழு திருப்தி வரும்.
அதனுடைய ஃபுல் திருப்தி கிடைக்கும் நமக்கு. காஃபி சாப்பிடுறது ஃபுல் எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க சாதா ஒரு டம்ளர் தரனால சாப்பிட்டு பாருங்க, இதுக்கே சாப்பிட்டு பாருங்க. Ready sir.
Ready. சரி சரி.
ஆமா, இப்போ நீங்க சாப்பிட்டுட்டு உங்க டேஸ்ட்.
எவ் சரி, இந்த காஃபி எவ்வளோ விலை ஒரு?
இது சார் ஒரு காஃபி விலை சார் நாற்பது ரூபா சார்.
நாற்பது ரூபா.
ஆமா சார், ரெண்டு காஃபி எண்பது ரூபா சார் உங்களுக்கு.
ஓகே, எண்பது ரூபா.
ஆமா சார்.
ஓகே, ஒரு காஃபி நாற்பது ரூபா.
ஆமா சார்.
அப்புறம் எனக்கு திருப்பி இந்த லொக்கேஷன் எந்த வாசல்ல இருக்கு இந்த?
இது சார் இந்த கடை வந்து சார் கும்பேஸ்வரம் கோயில் சன்னதி உள்ளேந்து வந்து கிழக்கு பக்கமா வரும்போது சுவாமி சாமி சன்னதியை பார்த்து உள்ள வரும்போது உள்ளேந்து வரும்போது அதாவது வலது பக்கம் வரும் சார், ஹோட்டல் வரும் சார்.
ஆனால் வாசல்ன்றது கிழக்கு வாசல்லேருந்து என்டர் பண்ண கிழக்கு கிழக்கு சைடு நின்று வலது பக்கம் வருது.
கிழக்கு வாசல், கிழக்கு சன்னதி சார் இது. ஆமா, வலது பக்கம் வரும். சுவாமி பார்த்துட்டு வெளியில வரும்போது இடது பக்கம் வரும். வேற ஒன்று தான் சார்.
சரி சரி. ஸோ இதுதான் கும்பகோணம் டிகிரி காஃபி.
ஆமா, காஃபி. ஆமா சார்.
இங்கே தான் முதல்ல கண்டுபிடிச்சான்றது சொல்லலாமா?
ஆமா, இந்த நம்ம தான் சார். நம்ம கரெக்டு தான், கரெக்டு தான் சார்.
நான் சொல்றது கரெக்டாக இருக்குதுல, தப்பு கிடையாது இல்லையா?
ஆமாம், ஆ கொஞ்சம் இல்லை sir.
Okay, thank you on behalf of G Krish T V sir.
Sir sir thank you sir, thank you sir.
Kumbakonam degree coffee நானே என்னுடைய ex colleague friend Suresh and Mister Subramaniam Delhi Subramaniam, we are going to enjoy this coffee.
Degree coffee sir. ஆமாம் சார். Thank you sir. Thanks. சரி sir, thank you sir, thank you sir. First சொல்லுங்க சார்.
இன்னொரு முக்கிய விஷயம் சொல்லல, டிகாஷன் எப்படி பண்றீங்க நீங்க? காஃபி பவுடர் எங்கேருந்து வருது?
இல்லை சார், எங்கள் மாமா வந்து சொந்தமாக சார் பெங்களூர் போகும்போது இந்த காஃபி பிடி இந்த சீடெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார் சார். வந்து நாங்களே ஆற்றுல சார் சின்ன பல்வரைசர் இருக்கு, அவங்க நல்லா இது கிரைண்ட் பண்ணி நல்லா வறுத்து விட்டு பல்வரைசரில் போட்டு இது மிக்ஸ் இது பண்ண அரைச்சிருவோம் சார்.
ஸோ காஃபி பவுடர் நீங்களே பண்றீங்க.
நாங்களே ஓன் ப்ரிப்பரேஷன் சார்.
இன்னொரு கப் காஃபி குடிக்கணும்னு ஆசை.
ஆ.
ஆனா நான் ராத்திரி இப்போ தூங்க போன மணி ஒன்பதரை.
கண்டிப்பா சார்.
அதனால இதோட நிறுத்திக்கிறேன் நான் காஃபி குடிக்கிறேன்.
சரி sir, thank you sir, thank you sir.
நாளை காலைல வந்து குடிக்கிறேன் நான் நானும் என்னுடைய நண்பர்கள் சுரேஷ் சுப்பிரமணியம் திருப்பி
கண்டிப்பா வரணும் சார், அவசியமா வரணும் சார். ரொம்ப சந்தோஷம் சார், நீங்க அவசியம் வரணும். நீங்க எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் சார்.
ரைட் சார், டெஃபினட்டா எங்க சப்போர்ட் பண்ணி, ஏன்னா ஒரு ஜெனுவின் காஃபி குடிக்கும் போது நிச்சயமா சப்போர்ட் பண்ணி ஆகணும்.
Thank ஆமா, கண்டிப்பா பண்ணணும் சார் நீங்க.
Thank you.
Thank you sir, thank you sir, thank you sir.
Sincerity is appreciated.
இருக்கு, அடை அவியல் இருக்கு, மல்லிகைப்பூ இட்லியாக தான் இருக்கு பார்த்தேன்.
ரெண்டு இட்லி, மல்லிகைப்பூ இட்லி, ஒரு ரவா தோசை, ஒரு டிகிரி காபி குடிச்சா போதும்.
அடி அடை அவியலும் நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
ரெண்டு நாளைக்கு பார்த்துட்டே இருக்கும்.
உங்களை மாதிரி செஃப் கிடைக்கிறதுக்கு I think Mangalambigai
அதுக்கு முதல் காரணம் வந்து என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் ஒன்று, இடத்துல ஓனர் எனக்கு கொடுத்துருக்க ஃப்ரீடம்
ஆ ஃப்ரீடம். ஓ ரைட்.
முதல்ல அதான் இம்பார்ட்டன்ட். ஸோ உனக்கு நல்லா கொடுக்கணும், என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் தலையிட மாட்டேன்.
ம்
அவர் இதை போடாத அதை போடாதுன்னு பண்ணி ஸ்டிச் பண்ணார்னா நான் டேஸ்ட்
ஆ ஆ ஆ
ஸோ எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு.
சரி சரி.
என் நமக்கு தேவை குவாலிட்டி தான்.
நான் வந்து இப்போ இங்கே வரும்போது மணி ஆல்மோஸ்ட் ஒம்பது மணி. ஆக்சுவலி ஆதி கும்பேஸ்வரர் கோவில் மூடி மூட போகிறாங்க. அப்படியே நான் என்டர் பண்ணும்போது நல்ல கூட்டம் இருக்குது. சரி, I think உங்களை மாதிரி செஃப் இருக்கிறதுனால தான் குருமூர்த்தி, அதான் உங்கள் பலம் நினைக்கிறேன். அதனால மீண்டும் சந்திப்போம். ஓகேயா? நன்றி, வணக்கம். இது.